அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மாசி மகம் அன்று தாலி கயிறு மாற்றலாமா? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. அதே போல் தாலி கயிறு மாற்றுவதற்கான ஒரு நல்ல நாளை சொல்லுங்கன்னு கேட்குறவங்களுக்கு இந்த பதிவு. மாசி மகம் என்பது அனைத்து விதமான பாவங்களை நீக்கி புண்ணிய பலனையும் வேண்டிய வரங்களையும் அளிக்கும் ஒரு அற்புதமான சிறப்பான நன்னாள். இந்த நாளில் எந்த ஒரு வழிபாடு, தான தர்மம், புனித நீராடுதல், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தல் என எதை நாம் செய்தாலும் அது பல மடங்கு அதிகமான பலன்களை நமக்கு அளிக்கும். மாசி மாத பௌர்ணமி மக நட்சத்திரம் இணைந்து இருக்கும் நாளை தான் நாம் மாசி மக நன்னாளாக கொண்டாடி மகிழ்கிறோம். 2025 மாசி மகம் வரும் மாசி 28 12/3/2025 புதன்கிழமை அன்று வருகிறது. அன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் அற்புதமான நன்னாள். தாலி கயிறு மாற்றிக்கொள்ள உகந்த தெய்வீகமான நாள். மாசி கயிறு பாசி படியம் என்ற ஒரு பழமொழியும் உண்டு. அதாவது இந்த மாசி மாதத்தில் தாலி கயிறு மாற்றிக்கொண்டால் பாசி படியும் வரை தாலி பாக்கியம் நீடித்து நிலைத்திருக்கும் என்று இதற்கு பொருள். பொதுவாக ஒரு வருடத்திற்கு மாங்கல்ய கயிற்றை 2 முறை மாற்றிக்கொள்ளலாம். அப்படி மாங்கல்ய கயிற்றை நீங்கள் மாற்றிக்கொள்ள ஒரு அற்புதமான நாளுக்காக காத்து கொண்டிருப்பின் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரம் காலை 9:30 10:30. கௌரி நல்ல நேரம் 10:30 11:30. ராகுகாலம் யமகண்டம் இந்த நேரங்களை தவிர்த்து நல்ல நேரத்தில் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வது சிறப்பு. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றிக்கொள்வது என்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. காலை 4:30 6 பிரம்ம முகூர்த்த நேரமாகும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.